ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், யாராவது ஒருவர் ஒரு ஜனாசாவிலே கலந்து கொண்டால் ஒரு கீராத்துடைய நன்மையாக. கீராத் என்றால் என்ன அல்லாஹ்வுடைய தூதரே என்று கேட்டபோது நபி அவர்கள் சொன்னார்கள், அது ஒரு உஹத், அதை தராச பாரமாக்கும் என்று ரசூலுல்லாஹ் சொல்லி ஏறிக்காங்க. ஒரு ஜனாசா ஒருவர் மௌத்தாகிறார் என்றால் மேக்சிமம் நம்மளால முடியுமான வரை அந்த ஜனாசாவில் கலந்து தொழணும் என்ற ஆசை வரணும். அப்பதான் எனக்கு மலை போல நன்மை கிடைக்கும். ஒரு உஹது மலை போல நன்மையை கொண்டு போய் என்ன தராசில வச்ச பாரமாகணும். அந்த பாக்கியம் எனக்கு கிடைக்கணும். ஒரு முஸ்லிம் இன்னொரு முஸ்லிமுக்கு செய்ய கடமையாக இருந்தாலும், அவனுக்கு செய்கிற துவாவாக இருந்தாலும், கடைசியாக ஒரு முறை பள்ளியிலே கொண்டு வந்து வைத்து அவனுக்காக அல்லாஹு மக்ஃபிர் லஹு வர்ஹம்ஹு வஆஃபிஹி வஅஃபான்ஹு என்று சொல்லுகிற பாக்கியம் எனக்கு கிடைத்தாலும், அல்லாஹ் எனக்கு தருகிற பரிசு என்ன தெரியுமா? உங்களுக்கு தருகிற, தொழுகிற உங்களுக்கு தருகிற பரிசு என்ன தெரியுமா? மலை போல, ஒரு உஹது மலை போல பெரிய மலை தொடராது. வழியால போய் நிக்கலாமா? தொலைக்குள்ள ஜனாசா அப்படியே வர அப்படியே மையவாடிக்கு ஓடலாமா? ஓடப்படாது. என்னது, மலை போல நன்மையை அல்லாஹ் நமக்கு தந்திருக்கார், நேரத்தையும் தந்திருக்கிறான், சந்தர்ப்பத்தை தந்திருக்கிறான். எனக்கு முடியுமாக இருக்கிறது, ஏன் நான் அதை மிஸ் ஆக்கணும்? ஒரு நாளும் எனக்கு எந்த ஒரு ஜனாசாவாக இருந்தாலும், சொந்தமோ சொந்தம் இல்லையோ, ஊரோ ஊர் இல்லையோ, ஆறாக இருந்தாலும் ஒரு ஜனாசாவில் தொல்ற பாக்கியம் கிடைக்குதா? நான் தொழணும், எனக்கு தராசி பாரமாகணும், நன்மை கிடைக்கணும், சுவர்க்கம் போகணும். அந்த தராசி பாரமாக இருந்தால்தான் ஃபஉலாஇக ஹுமுல் முஃப்லிஹூன், அவர்கள் வெற்றி பெற்றவர்கள். ஃபஹுவ ஃபீ ஈஷத்திர் ராதியா, திருப்தியான வாழ்க்கையில் இருப்பார்கள் என்று அல்லாஹ் சொல்கிறானே, அந்த திருப்தியை அடையணும், வெற்றியை பெறணும் என்ற ஆசை, ஆர்வம் என்ற உள்ளத்தில் இருந்தால் அது நம்மளை வீட்டில் இருக்க விடாது. போகணும், கலந்து கொள்ளணும். கலந்து கொள்ளலண்டா என்ற உள்ளத்துல கவலை வரணும். இது எனக்கு கிடைக்கலையே, இந்த பாக்கியத்தை நான் இன்றைக்கு கிடைக்கலையே, விட்டுட்டனே, எனக்கு தவறு விடப்பட்டுட்டே, இதுக்கு பிறகு நான் விடக்கூடாது என்று இந்த உள்ளத்தை உறுதிப்படுத்த வேண்டும். தொழுதுட்டு அடக்கிற இடத்து வரைக்கும் போய் அடக்கும் வரை நின்றால் அடக்கி போட்டு அவருக்கு துவா செய்வோம். நம்ம அடக்கிற வரைக்கும் நிற்கிறோம், நன்மையை தருகிறான். ரெண்டு கீராத்துடைய நன்மை கிடைக்கிற பாக்கியம் ஜனாசாவில் இருக்கிறது. அது நம்முடைய தராசை கதிக்க வைக்கும், அது நம்முடைய தராசை கதிக்க வைக்கும் என்று அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள்.